விழிப்புணர்வு செய்கின்றார். இதில் பேராபத்தை கொண்டு போய் நீக்கும் இந்த நாட்டிலே நாம் ஆதிக்கம் செலுத்த முடியாது என்ற ஒரே காரணத்திற்காக அனைத்தும் ஒரு குடையின் கீழ் நின்று கொண்டிருக்கிறது. அது இப்படிப்பட்ட போராளிகளை அடைத்து ஒழித்து இந்த சிந்தனையை செய்து விடலாம் என்று இருக்கிறது. அது ஒருபோதும் நடக்காது என்பதுதான் நிச்சயம். இதுதான் உலக வரலாறு, உலக புரட்சி. மக்களுடைய எழுச்சியை ஒருபோதும் எந்த ஒரு அரசும் எந்த ஒரு இராணுவமும் கட்டுக்கு அடக்க முடியாது என்பதை பிரான்ஸ் புரட்சி மூலம், ரஷ்ய புரட்சி மூலம் நிரூபித்து காட்டிருக்கிறது வரலாறு. அத்தகைய வரலாறு மீண்டும் இந்தியாவிலே உருவாக வேண்டும். அதுதான் அதுதான் இந்த மக்களுக்கான விடுதலை. அதுதான் உண்மையான பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு செய்கின்ற நம்முடைய கடமை. அந்த கடமையை சீரும் சிறப்போடும் செய்து கொண்டு நிறைவடைந்திருக்கின்ற அருமை தோழர் சேகர் அவர்களுக்கும் அவருடைய உறுதுணையாக இருந்து எப்படியெல்லாம் அவருடைய வாழ்க்கையிலே நேர்மையும் கடமையும் ஆற்றினாரோ அப்படிப்பட்ட அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பிற்கு வாய்ப்பளித்த கற்பி நிறுவனத்திற்கு மனம் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.